இப்ப பிரபல மருந்து கடைகளுக்கு நாம சென்றோம்னா நம்ம பார்வைக்கு தெரியும்படியா aloe vera ஜூஸ் அப்படின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. aloe vera எனப்படும் கற்றாழையின் பயன்பாடு அந்த அளவுக்கு உடல் நலத்துக்கு உகந்தது என்பதால் தான் இப்ப நவீன மருந்தகங்கள்ல இது இடம்பெற்று. கற்றாழையின் பயன்பாடு, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், தீமைகள் என்ற திரட்டப்பட்ட விவரங்களை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா அவசியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு உதவும். மூலிகைகள் என பெயரிட்டு அழைப்பது பொதுவா மரப்பட்டைகள், காய்கள், இலைகள், வேர்கள், மலர்கள், விதைகள், பழங்கள், விதை மேலோடுகள் என ஒவ்வொரு தாவரத்தின் தன்மைக்கு ஏற்ப மாறுபடுது. இந்த மூலிகை பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் தாவரம் தான் கற்றாழை. இதை சோற்று கற்றாழை அப்படின்னு அழைக்கிறது உண்டு. இது ஆங்கிலத்துல aloe vera அப்படின்னு அழைக்கிறாங்க. கற்றாழை ஒரு பாரம்பரிய மருத்துவ தாவரம். இந்த மூலிகை கிரீஸ் மற்றும் சீனா போன்ற பல நாடுகளில் கிமு ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டுகளிலேயே பயன்பாட்டில் இருந்து வந்திருக்கு. பல நூற்றாண்டுகளாக கற்றாழையை பல்வேறு நோய்கள் மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு பாரம்பரிய மருந்தாகவும் பயன்படுத்தி வந்திருக்காங்க. சில எகிப்திய ராணிகள் கூட கற்றாழையை தங்களுடைய அழகை பராமரிக்க பயன்படுத்தியிருக்காங்க. மகா அலெக்சாண்டர் மற்றும் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இவங்க ரெண்டு பேருமே இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஆங்கிலத்துல கற்றாழை பற்றிய முதல் குறிப்பு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்துல ஜான் குட்யூவால் டயோஸ்கோரைட் எழுதின மருத்துவ கட்டுரையான டி மெட்டீரியா மெடிசாவின் மொழிபெயர்ப்புல இடம்பெற்றது. ஆயிரத்தி எண்ணூறுகளின் முற்பகுதியில அமெரிக்காவுல கற்றாழை ஒரு மலமிளக்கியாக பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல நாள்பட்ட மற்றும் கடுமையான கதிர்வீச்சு தோல் அழற்சிக்கு சிகிச்சை அளிக்க இது பயன்படுத்தப்பட்ட போதுதான் மருத்துவத்தில் இதன் பயன்பாடு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியது. கற்றாழை பசுமையான வண்ணத்துல சதைப்பற்றுள்ள அடர்த்தியான நீண்ட இலைகளை கொண்ட தாவரமாக இருக்கு. இதில் நானூத்தி இருபது இனங்கள் இருக்கின்றன. கற்றாழை லிலியாசியே என அழைக்கப்படும் ஆஸ்போடெலிஷியா தாவர குடும்பத்தை சேர்ந்தது. அறிவியல் ரீதியாக இது கட்டமைப்பில் கள்ளிச்செடியை போன்றது. ஆசியா, ஐரோப்பியா, அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்காவுல வறண்ட பகுதிகளில் இது அதிகமாக வளருது. இந்தியாவுல இது ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாட்டுல அதிக அளவுல காணப்படுது. வீடுகள்ல அழகு தாவரமாகவும் வளர்க்குறாங்க. ஆங்கிலத்துல aloe vera பெயரிடப்பட்டிருந்தாலும் அலோ என்பதும் வேரா என்பதும் வெவ்வேறு சொற்கள் கலந்த கலவை. அலோ என்ற சொல் அரபு வார்த்தையான அலோ என்பதிலிருந்து வந்தது. அதாவது பிரகாசிக்கும் கசப்பான துகள் என்று பொருள். வேரா என்பது லத்தீன் வார்த்தையான வேரா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதற்கு உண்மை என்பது பொருள். எகிப்து, கிரீஸு, மெக்சிகோ, சீனா மற்றும் ஜப்பான் போன்ற பல நாடுகள் பல நூற்றாண்டுகளாக அலோவேராவை பயன்படுத்தி வந்திருக்கின்றன. இந்திய மருத்துவத்தில் கற்றாழை பல நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்பட்டு வருகிறது.
கற்றாழைக்கு கன்னி, குமரி என்ற பெயர்களும் உண்டு. கற்றாழையில் சிறு கற்றாழை, பெரும் கற்றாழை, செங்கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, வரி கற்றாழை என பல வகை உண்டு. இவற்றில் சோற்று கற்றாழை மட்டுமே மருத்துவ பயன்பாட்டில் இப்போது இருக்கு. கற்றாழையை பயன்படுத்துவதால் ஏற்படும் பத்து நன்மைகளை சித்த மற்றும் இயற்கை மருத்துவர்கள் பட்டியலிட்டிருக்காங்க. நம்பர் ஒன், கற்றாழை ஜெல் இரைப்பை குடல் கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுல பயனுள்ளதாகவும் இருக்கு. இரைப்பை உணவு குழாய் ரிஃப்ளெக்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவங்க பொதுவாக நெஞ்செரிச்சல், வாயு, குமட்டல், வாந்தி, வயிற்றில் அதிக அமிலத்தன்மை சுரப்பு போன்ற பல்வேறு உபாதைகளை சந்திக்கிறதுக்கு இது சரியான மருந்தாகவும் பயன்படுத்தப்படும். நம்பர் டூ, செரிமான அமைப்பை மேம்படுத்த கற்றாழை கூழ் உதவுது. கற்றாழை நமது செரிமான அமைப்புக்கு சிறந்த இயற்கை மருந்துகளில் ஒன்றாகவும் கருதப்படுது. கற்றாழை சாறு குடிப்பது செரிமான மண்டலத்தை சுத்தப்படுத்த உதவுது. நம்பர் த்ரீ, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கற்றாழை ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த மூலிகை என்பதால் பல்வேறு நோய் தொற்றுகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். இதை பயன்படுத்துவதால் உடம்பில் உள்ள ஒரு சில பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் மற்றும் பூஞ்சைகள் போன்றவற்றை அழிக்க முடியும். இது ஆக்சிஜனேற்றியாக இருப்பதை விட அழற்சி எதிர்ப்பு சக்தியாக செயல்படுது. இதனாலதான் இது வீக்கங்களை கட்டுப்படுத்த உதவுது. நம்பர் ஃபோர், வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஒரு சில மவுத் வாஷ்கள்ல aloe vera அதிகமாக பயன்படுத்தப்படுது. காரணம், இது ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கை குறைக்க உதவுது. இது நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்பு கொண்டதால ஈறுகளில் இருக்கிற பிளேக்குகளை குறைக்கவும் மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுது. நம்பர் ஃபைவ், ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. டைப் டூ நீரிழிவு நோயை திறம்பட குறைக்க கற்றாழை உதவுது. கற்றாழை பானத்தை, அதாவது சர்க்கரை மற்றும் தேன் சேர்க்காமல் குடிப்பதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க முடியும் என்கிறது ஆய்வு முடிவுகள். நம்பர் சிக்ஸ், கற்றாழை ஜெல்லின் முக்கிய பயன்பாடுகளில் ஆசனவாய் பிளவுகளுக்கு நிவாரணம் அளிப்பதும் அடங்குது. இந்த ஆசனவாய் பிளவு காரணமாக தாழ முடியாத வேதனை பலர் அனுபவிப்பது உண்டு. சரியான நேரத்துல சரியான சிகிச்சையை மேற்கொள்ளாவிட்டால் இதை சீர் செய்ய அறுவை சிகிச்சை அளவுக்கு போய்விடும் என்கிறார்கள். ஆசனவாய் பிளவின் ஆரம்ப நிலையில அவதிப்படுறவங்க கற்றாழை தண்டுகள்ல இருந்து ஜெல்லை தனித்து பிரித்தெடுத்து பாதிக்கப்பட்ட பகுதியில் நேரடியாக தினமும் தடவி வந்தால் நல்ல பலன் கிடைக்கிறது என்கிறார்கள் இயற்கை மருத்துவர்கள். மூலக்கோளாறால் பாதிக்கப்படுபவர்களுக்கு கற்றாழை நல்ல மருந்தாக இருக்கிறது. இதன் சதைப்பகுதியை நன்றாக கழுவி அதனுடன் இரண்டு கைப்பிடி முருங்கைப்பூ சேர்த்து அம்மியில் அரைத்து அதனோடு சிறிது வெண்ணெய் சேர்த்து எலுமிச்சை அளவுக்கு தினமும் காலையில் ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தால் மூல தொந்தரவில் இருந்து நிவாரணம் கிடைக்கும் என்கிறார்கள். இதை சாப்பிடும் போது உப்பு காரம் சேர்க்கக்கூடாது என்றும் சித்த மருத்துவர்களின் குறிப்புகள் தெரிவிக்கிறது. நம்பர் செவன், சருமத்தை சீர் செய்யும் மருந்தாக பயன்படுகிறது. கற்றாழையை சருமத்தின் மீது பயன்படுத்துவதால் பல நன்மைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக இது சருமத்தை ஈரப்பதத்துடன் பராமரிக்கிறது. முகத்தில் சுருக்கம் ஏற்படுவதை தடுக்கிறது. கற்றாழை ஜெல்லின் மெல்லிய அடுக்கை முகத்தில் தடவினால் அது சூரிய ஒளி உறிஞ்சுவதை குறைத்து சருமத்தின் ஒட்டுமொத்த பொலிவையும் மேம்படுத்தும். சிறிது நேரம் ஒளியில் நின்றாலும் சில பேருக்கு உடனடியாக முகம் கருத்துவிடும். இவர்கள் அந்த கருமையை விரைவாக போக்குவதற்கு சருமத்தின் மீது ஜெல்லை தடவி சிறிது நேரம் கழித்து முகம் கழுவி வந்தால் போதும், கருமை விரைவாக மறைந்துவிடும் என்கிறார்கள் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டவர். லேசான தீக்காயங்களுக்கு கற்றாழையை பயன்படுத்துவதால் நல்ல பலன் கிடைப்பதும் இப்போது தெரிய வந்திருக்கிறது. இறந்த சரும செல்களை அழித்து முகப்பரு, முகப்பரு தழும்புகள், வெயில், கருவளையம் மற்றும் காயங்களை போன்ற பல்வேறு தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு இது சிறந்த மருந்தாக உதவுகிறது. நம்பர் எயிட், தலைமுடியை பலப்படுத்துகிறது. சிலருக்கு தலைமுடி உறுதியாக இருக்காது, சீப்பு பட்டாலே உதிர்ந்து விடும். அப்படிப்பட்டவர்கள் கற்றாழை ஜெல் மூலம் நிவாரணம் பெற முடியும். கற்றாழை ஜெல்லை தலைமுடி பராமரிப்புக்கு பயன்படுத்தினால் அது முடியை வலுவாகவும் பளபளப்பாகவும் ஆக்குகிறது. கற்றாழை ஜெல் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலம் முடி வளர்ச்சியை அதிகரிக்க செய்கிறது. பொடுகை குறைக்க இது பயனுள்ளதாகவும் இருக்கிறது. கற்றாழை சாறுடன் அதற்கு சமமாக நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் கலந்து நீர் சுண்டும் அளவுக்கு காய்ச்சி வைத்துக் கொண்டு தினமும் காலையில் தலையில் தடவி வந்தால் கூந்தல் நன்றாக வளர்வதுடன் வெப்பத்தையும் தணிக்கும் என்கிறார். வணிக நிறுவனங்கள் பலவும் கற்றாழையை பயன்படுத்தி இப்போது ஷாம்புகள், ஹேர் கண்டிஷனர்களை தயாரித்து விற்பனை செய்கின்றன. ஒரு சிலருக்கு கற்றாழை பயன்படுத்துவதால் உச்சந்தலை உலர்ந்து போகுதல், ஒவ்வாமை போன்ற எதிர்வினைகளும் ஏற்படுவது உண்டு. இதனால் முதலில் இதை பரீட்சார்த்த முறையில் பயன்படுத்தி அதில் எந்த பாதிப்பும் இல்லாவிட்டால் தொடர்ந்து உபயோகிக்கலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள். நம்பர் நைன், சொரியாசிஸ் நோயாளிகளுக்கு aloe vera gel பயன்படுத்துதல் சிவத்தல் மற்றும் ஸ்கேலிங் கோடுகளை குறைக்க இது உதவுது. மேலும் சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்திருக்கிறது. நம்பர் டென், காயங்களை ஆற்றும் குணமுடையது. உடலின் பாதிக்கப்பட்ட பகுதியில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்வதன் மூலம் காயங்களை சீர்படுத்துகிறது. பூச்சிக்கடி, தீக்காயங்கள், வெட்டுக்காயங்கள், தோல் அழற்சி காரணமாக அரித்தல் போன்றவற்றுக்கும் கற்றாழை பயன்படுகிறது. கற்றாழையை உடல் எடை குறைப்பதற்கும் பயன்படுத்தலாம் என்கிறார்கள் இயற்கை மருத்துவர்கள். காலையில் எழுந்தவுடன் கற்றாழை சாறு குடித்தால் உடல் எடை விரைவாக குறையும். இது கொழுப்பை எரிப்பதன் மூலம் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்கிறது. இது நம் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி நமது செரிமான அமைப்பை சுத்தப்படுத்துகிறது. இதனால் உடல் எடை குறைகிறது. பழங்கள், காய்கறிகளை நீண்ட நாள் பாதுகாப்பாக கற்றாழை ஜெல் மூலம் பாதுகாக்க முடியும். எந்த காய்கறிகள், பழங்களை பாதுகாக்க வேண்டுமோ அவற்றின் மீது கற்றாழை சாற்றை தடவினால் போதுமானது. இதனால் அந்த பழங்களையும் காய்களையும் பாக்டீரியா, பூஞ்சைகள் தாக்காமல் தடுக்க முடியும். இதனால் அவை நீண்ட நாள் கெடுவதில்லை என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர். aloe vera ஜெல்லை பப்பாளி பழங்கள் மீது பூசி குளிர்சாதன கிடங்கில் வைத்துவிட்டு நீண்ட நாள் கழித்து எடுத்தபோது அவை கெடாமல் இருந்ததை ஆராய்ச்சியில் உறுதி செய்திருக்கிறார்கள். இதனால் இந்த கற்றாழை சாற்றை பதப்படுத்தலுக்கு எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்த ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்தியாவில் aloe vera ஒரு கண் திருஷ்டி தாவரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு சில கடைகளின் முன்புறத்தில் இதை கட்டி தொங்க விட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். காரணம், வாஸ்து சாஸ்திரத்தில் இந்த தாவரம் நற்சக்தி உடையதாக கருதப்படுகிறது. இதனால் வியாபாரம் பெறுவது, பிறர் கண்படுதல், பொறாமை போன்றவைகளால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து விடுபட உதவுவதாக நம்பப்படுகிறது. இதில் வைட்டமின்கள் சி, ஏ, இ, பீட்டா கரோட்டின், போலிக் அமிலம், கால்சியம், மெக்னீசியம், புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட்டுகள், நார்ச்சத்து இவையெல்லாம் அடங்கியிருக்கு. கற்றாழையில இருந்து வடிக்கப்படும் மஞ்சள் நிற திரவத்தை மூசாம்பரம் என்று அழைக்கிறார்கள். இதற்கு கரிய போலம், கரிய பவளம், காசு கட்டி என்றும் பெயர்கள் உண்டு. ஒரு கப் கற்றாழை சாற்றில் நூத்தி முப்பத்தி ஒரு கலோரி சக்தி கிடைக்கிறது. கற்றாழை ஜூஸ் இப்ப சூப்பர் மார்க்கெட்டுகள்ல, மருந்து கடைகள்ல கிடைக்குது. இதை வீட்டிலையும் கூட நாம தயாரிக்க முடியும். இதற்கு தேவையான பொருள்கள் முதிர்ந்த கற்றாழை இலை, தேன் இல்லாட்டி எலுமிச்சை சாறு. கற்றாழை இலையின் மேல்தோலை சீவி ஜெல்லை தனியாக எடுத்து அதன் கசப்பு தன்மை போகும் அளவுக்கு நன்றாக கழுவி வைத்துக் கொள்ள வேண்டும். தோல் நீக்கிய இஞ்சி, தேன், எலுமிச்சை சாறு, உப்பு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மிக்சியில அரைத்து வடிகட்டி அதனுடன் கற்றாழை ஜெல் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு மீண்டும் மிக்சியில் அரைத்தால் ஜூஸ் ரெடி. ஜெல்லை எவ்வளவுக்கு எவ்வளவு அலசுகிறோமோ அந்த அளவுக்கு கற்றாழையிலிருந்து வரும் வாடை நீங்குவதோடு ஜெல்லில் இருக்கிற கசப்பு தன்மையும் நீங்கும் என்கிறார்கள். கற்றாழை சாறுடன் பனங்கற்கண்டு மற்றும் பனை வெல்லம் சேர்த்து குடித்தால் எந்த மருத்துவத்துக்கும் விலகாத வறட்டு இருமல் நம்மை விட்டு விலகி போகும் என்கிறார்கள் மருத்துவர்கள். கற்றாழையுடன் ஒரு டீஸ்பூன் இஞ்சி சாறு சேர்த்து குடித்தால் மலச்சிக்கல் நீங்கும், உடலில் உள்ள கொழுப்பு கரையும், பித்தமும் குறையும். கற்றாழை சாறை மோரில் கலந்து குடித்தால் உடல் சூட்டை தணிக்கும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சர்க்கரை நோய்க்கான மருந்து சாப்பிட்டதும் கற்றாழை ஜூஸ் சாப்பிடக்கூடாது. கற்றாழை ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கும் என்பதால அவர்களுக்கு சர்க்கரை அளவு இன்னும் குறைந்து போக வாய்ப்பு இருக்கு. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இரத்த உறைதல் போன்றவற்றுக்கு மருந்து எடுத்துக்கொள்பவர்களும் கற்றாழை ஜூஸ் குடிக்கக்கூடாது. கற்றாழையும் இரத்த உறைதலை தடுக்கும் தன்மை கொண்டது என்பதால் தான் இந்த நிபந்தனை. இவர்கள் குடும்ப மருத்துவரை ஆலோசித்த பிறகு கற்றாழை ஜூஸ் சாப்பிடுவது நல்லது. நாள்பட்ட நோய்களுக்கு ஆங்கில மருந்து எடுத்துக்கொள்பவர்கள், கர்ப்பிணிகள், பிரசவித்த பெண்கள், ஒவ்வாமை பிரச்சனை இருப்பவர்கள் கற்றாழை ஜூஸ் சாப்பிடக்கூடாது. மொத்தத்தில் ஒருவரின் ஆரோக்கிய உடல்நிலையை பொறுத்து ஒன்று முதல் ஆறு வாரங்கள் வரை கற்றாழை ஜூஸ் சாப்பிடலாம். பிறகு ஓரிரு மாதங்கள் இடைவெளி விட்டு மீண்டும் தொடரலாம். காலை நேர நடைபயிற்சியுடன் கசப்பு, புளிப்பு சேர்த்து கடைசியில் நாவுக்கு பிடித்த இனிப்பு சுவையையும் தரக்கூடியதுதான் கற்றாழை ஜூஸ். இது உடலுக்கு எல்லா நன்மைகளையும் தரும், புத்துணர்ச்சியையும் புது பொலிவையும் தரும். கற்றாழை சாறை சரும பராமரிப்புக்காக தொடர்ந்து பயன்படுத்தும் போது தோலில் வறட்சி ஏற்படும் என்கிறார்கள். அதனால் இடைவெளி விட்டு பயன்படுத்துவதுதான் நல்லது. அதேபோல் ஒவ்வாமை உள்ளவர்கள் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்கவும் வேண்டும். சாலையோர கடைகளில் விற்பனை செய்யப்படும் கற்றாழை ஜூஸ் ஆரோக்கியமானது அல்ல. காரணம், அவர்கள் கற்றாழை ஜெல்லை முறைப்படி கழுவுவது இல்லை. சரிவர கழுவாமல் பயன்படுத்தக்கூடிய aloe vera ஜெல்லால் வயிற்றுப்போக்கு, வயிற்று எரிச்சல் போன்ற உபாதைகள் ஏற்படும். அதனால் இதில் எச்சரிக்கை தேவை. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.